பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு உண்டான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. முன்னாள் அமைச்சர்கள் edappadi palanisamy கூட இருக்க அத்துணை முன்னாள் அமைச்சர்களும் அவங்க அடுத்து அடுத்து அதிகாரத்துக்கு வர வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இப்ப எங்களுடைய நிலை இதை நீடிச்சால், நான் ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு விஜய் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதிமுக பத்தியே பேசாத சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு நாங்க வீழ்ச்சி அடைந்திருக்க மாதிரி அவர் நினைக்கிறார். அது மாதிரி நாம் தமிழர் ஒரு இயக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப இத்தனை இயக்கங்கள் வந்து தமிழ்நாட்டுல பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில எங்களுடைய இயக்கம் அணிபுரிஞ்சு கிடந்தா யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். அந்த திமுக அந்த லாபத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அதுதான் மக்களுடைய எண்ணம், தொண்டருடைய எண்ணம். அதைத்தான் இருக்க இப்ப edappadi palanisamy கம்பெனியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் இந்நாள் எம்எல்ஏக்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்து நம்ம எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னா கட்சி ஒன்று பெற வேண்டும். கட்சி ஒன்றுபட்டால் யாரோட தலைமை வேண்டும்? சின்னம்மா தலைமை வேண்டும். ஏன்னா சின்னம்மா தலைமை வந்தா எல்லாரும் வந்துருவாங்க. நல்லா ஒண்ணு புரிஞ்சு, அவங்க பொதுவான ஒரு மனுஷி தம்பி. இப்ப ஓபிஎஸ் அண்ணன் இருக்காருன்னா 3 முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டது யாருனால? சின்னம்மானால. அண்ணன் எடப்பாடி யாருனால முதல்? அப்ப எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை சின்னம்மா மேல எல்லாருக்கும் உண்டு.
இல்ல நீங்க.
எடப்பாடி